Onam பண்டிகை முத முத எங்க கொண்டாடப்பட்டது?
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
தமிழகத்திலா கேரளாவிலா? தமிழகத்துல 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டதற்கான இலக்கிய சான்று நம்மகிட்ட இருக்கு. குறிப்பா சங்க இலக்கிய நூல்கள்ல ஒன்னா விளங்கக்கூடிய மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல கணங்கொள் அவுணர் கடந்த பொலந்தார் மாயோன் மேய ஓண நல்நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு இருக்கு.
கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம்.
ஓணம் குறித்த முதல் இலக்கிய பதிவு இதுதான். இந்த மதுரை காஞ்சி எழுதப்பட்ட காலத்துல மலையாள மொழியே இல்ல. அதனால மலையாள மொழியில இதற்கு முந்தைய ஓணம் குறித்த பதிவு இருப்பதற்கான வாய்ப்பே இல்ல.
சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம்.
அவுணர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கூட்டத்தை அழிப்பதற்காக மாயோன் என்று சொல்லக்கூடிய திருமால் அவதாரம் செய்த நாள் தான் இந்த ஓணம் அப்படின்னு மதுரை காஞ்சி நமக்கு சொல்லுது.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
அதோட இல்லாம பெரிய பெரிய யானைகளை இந்த ஓணம் நாள் அன்னைக்கு மோத விட்டு வேடிக்கை பார்த்ததாவும் நம்முடைய மதுரை காஞ்சி பதிவு செஞ்சிருக்கு. கரும்பார் கன்னி பெரும் புகழ் மறவர் கடுங்களிறு ஓட்டலின் காணுனர் இட்ட நெடுங்கரை காழகம் நிலம் பரம் உறுப்ப என்ற வரிகளின் மூலமாக யானைகள் மோதவிடப்பட்ட அந்த காட்சி நமக்கு தெளிவாகுது. இதுல நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்றைய கேரளம் அன்றைய காலகட்டத்தில் சேரநாடு அப்படின்ற பெயர்ல தமிழ் பேசக்கூடிய ஒரு பகுதியாவே இருந்திருக்கு.
சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம்.
நன்றி.